Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஹேர் க்ரோத்துக்கு வந்து டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நிறையா ஹேர் இருந்துச்சு, லாங்காக இருந்துச்சு. அதோட ஃபோட்டோ கூட நான் அதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப லாங்காக இருந்துச்சு எனக்கு ஹேர், நல்லா அடர்த்தியாகவும் இருக்கும், நல்லா பிளாக்காகவும் இருக்கும், ஹேர் நல்லா தான் இருந்துச்சு. நான் வந்து கொஞ்ச நாள் வந்து ஹீட்டு ஹீட்டான தண்ணியெலாம் நான் குளிக்கிறதுனால என்னோடய ஹேர் வந்து கொஞ்சமே கொட்டிருச்சு. உங்களுக்கே தெரியும், எப்பயுமே வந்து நம்ம ஹாட் வாட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக முடி கொட்டும். அதுவுமே நான் ஹீட்டர் யூஸ் பண்ணனால தான் எனக்கு முடி கொட்டவே ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அம்மா வந்து என் ஆயில் வந்து கா காய்ச்சி நிறைய பொருளெல்லாம் போட்டு காய்ச்சி கொடுப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மருதாணி, அப்புறம் வந்துட்டு செம்பருத்தி இலை, அப்புறம் வந்து கரிசலாங்கண்ணி, கருகாப்பில், அப்புறம் நெல்லிக்காய், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்கள் போட்டு அம்மா வந்து எண்ணெய் வந்து காய்ச்சி கொடுப்பாங்க. காய்ச்சி அதை தான் நாங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு பின்ன பார்த்திங்கன்னா என்னால் வந்து அது கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியல. எனக்கு வீட்டில் வந்து ஆயிலுக்கு வந்து காய்ச்சி கொடுக்க அம்மாவுக்கும் டைம் இல்லை. ஸோ எங்களுக்குமே அது டைம் இல்லாமல் ஆயிடுச்சு. அந்த டைமில் வந்து நான் வந்து என்ன பண்ணினேன் நான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேம்பாலப்பட்டை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் எல்லாருமே கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் இருக்கும் வேம்பாலப்பட்டை. அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் காட்டுறேன். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதோட கலரே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மாதிரி இருக்கும் பாருங்கள், தெரியுதா? இதுதான் வந்து வேம்பாலப்பட்டை. நான் வந்து பாருங்கள் இது ஃபுல்லாக வாங்கியிருந்தேன், இப்போ யூஸ் பண்ணிட்டேன். இது வந்து என்ன பண்ணணும்னா, வாட்டரில் இது போட்டு வச்சோம்னா கலர் கொடுக்காது. நீங்கள் எப்படி வாட்டரில் போடுறீங்களோ அப்படியே தான் தண்ணியில் இருக்கும். அதே வந்து கோகனட் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆயிலில் வந்து நீங்கள் போட்டு வைக்கும்போது, நீங்கள் நைட்டு போட்டு வச்சு காலைல எழுந்திரிச்சு பார்க்கும்போது இந்த கலரில் இருக்கும். பார்த்தீங்களா என்ன கலரில் இருக்குன்னு? இது பார்க்கும்போது நல்லா இருக்குது பார்த்தீங்களா இந்த கலர். இந்த ஆயில் வந்து என்னென்ன ஆயில்னால் கோகனட் ஆயில், அப்புறம் வந்து கஸ்டர்ட் ஆயில், அப்புறம் வந்துட்டு நல்லெண்ணெய் சொல்லுவாங்களே நல்லெண்ணெய், இது மூணுமே சேர்த்து இருக்குது. மூணு மிக்ஸ் பண்ணி அதில் வந்து இந்த வேம்பாலப்பட்டை போட்டு நான் நைட்டு வச்சு மார்னிங் பார்த்திங்கன்னா இந்த கலரில் ஆயிரும். இதுதான் நான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ யூஸ் பண்ணும்போது என்னோடய அடர்த்தியாகவும் என்னோடய ஹேர் இருக்குது, நல்லாவும் இருக்குது. என்னோடய ஹேர் அதிகமாக ஹேர் ஃபால் ஆகலை. பின்ன வந்து பொடுகு இருக்குதுன்னு சொல்கிறீங்களா, சில பேர்த்துக்கு பொடுகு இருக்குது, ரொம்ப இச்சிங் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்கிறீங்களா, அவங்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து நைட்டே வந்து வெந்தயம் ஊற வச்சுருங்க. மார்னிங் எழுந்திரிச்சி வெந்தயம், கத்தாழை, செம்பருத்தி இலை, மருதாணி இலை, கருகாப்பில், அப்போ இது மூணையும் கிரைண்ட் பண்ணிடுங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து தயிர் இருக்குல்ல, தயிரும் ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. புளிச்ச தயிர் இருந்தால் ஓகே. நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கு பின்ன வந்து அப்படியே ஒன் ஹவர் ஒன் ஹவர் கூட வேணாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி விட்டுட்டு அது ஃபுல்லாக நான் ட்ரை ஆன பின்ன நீங்கள் வந்து வாஷ் பண்ணிடலாம். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு அதிகமாக கோல்டு பிடிக்கும், சீ இருக்கவங்க இந்த வீசிங் பிரச்சனை, சைனஸ் பிரச்சனைலாம் இருக்கும்ல, அப்படி இருக்கவங்க வந்து மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பொடுகு எல்லாமே க்யூர் ஆயிடும். தயிர் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக பொடுகு வந்து இருக்காது, ஃபுல்லாகவே க்யூர் ஆயிரும். ரொம்ப எனக்கு அதிகமாக இச்சிங் இருக்குன்னா நீங்கள் வேப்பிலை அதில் ஆட் பண்ணிக்கலாம். வே வேப்பிலையும் தயிரும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி அதை கூட நீங்கள் தலையில் தேய்க்கலாம். ஆனால் என்னென்னா கூலிங் சேராதவங்க வந்து இதை யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணாலுமே சீக்கிரமாகவே ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும், நல்லா பிளாக்காகவும் நல்லா வளரும். அது இல்லாமல் பொடுகு இந்த மாதிரிலாம் இருக்காது. நான் இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகிட்டு நான் இங்கே வந்துட்டேன்ல, இங்கே வந்த பின்னையும் இந்த ஆயில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். ப்யூர் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள், ப்யூர் விளக்கெண்ணெய், ப்யூர் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் நம்மளோட ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் தெரியும். இது ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் வந்து லைட்டாக வந்துட்டு உதிர்ற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு கொஞ்சம் ஒரு டூ த்ரீ டேஸ் கொஞ்சம் லைட்டாக உதிர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா க்ரோத் ஆகுறது. குட்டி குட்டியாக பேபி ஹேர்லாம் அதிகமாக க்ரோத் ஆகுறது உங்களுக்கே தெரியும். நான் வந்து பார்த்திங்கன்னா இது one month two month use பண்ணல, எனக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன் இயராகவே தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் எந்த காய்ச்சி எண்ணெய் எதுவுமே யூஸ் பண்ணல. பட் எங்கள் அம்மா காய்ச்சி கொடுக்குற எண்ணெய் யூஸ் பண்ணால் இன்னுமே சூப்பராக இருக்கும், நல்லா ரிசல்ட் இருக்கும். பட் அதுக்கு டைம் இல்லாதனால நான் இப்படி யூஸ் பண்ணுறேன். சிம்பிளான விஷயம். நீங்களுமே காலேஜ் போகிற உமன்ஸ் இருப்பீங்க, ஒர்க் போகிற உமன்ஸ் இருப்பீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சில ஃப்ரீ டைம் இல்லாதவங்க ஹாஸ்டல்லால் ஸ்டே பண்ணி இருக்கீங்கள, அவங்களாம் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை, கோகோனட் ஆயில், விளக்கெண்ணெய், பின்ன வந்துட்டு நல்லெண்ணெய், இது மூணையும் சம அளவு எடுத்து வாட்டர் பாட்டில் நல்லா மிக்ஸ் ஷேக் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த வேம்பாலப்பட்ட நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். மிஞ்சி போனால் ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி தான் இருக்கும், ஃபிஃப்டி ருபி தான் இருக்கும். ஃபிஃப்டி ருபிக்கே இவ்வளோ கொடுப்பாங்க, இவ்வளோ கொடுப்பாங்க ஃபிஃப்டி ருபிக்கு. அதில் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக எடுத்து போட்டு நைட்டு போட்டு மார்னிங் எழுந்துச்சி பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாகவே சேஞ்சாக இருக்கும். அது நீங்கள் டெய்லியும் அப்ளை பண்ணலாம். இது வேம்பாலப்பட்டை யூஸ் பண்ணுறதுனால உங்களோட ஆயிலோட ஸ்மெல் மாறும்னா கண்டிப்பாக மாறாது. நீங்கள் எப்படி அந்த ஆயில் யூஸ் பண்ணியிருக்கீங்க இருக்கோ அந்த ஆயிலோட ஸ்மெல் எப்படி இருக்கோ அதே ஸ்மெல் தான் இருக்கும், சேஞ்செல்லாம் ஆகாது. கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும், மற்றபடி சேஞ்ச் ஆகாது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து என்னோடய ஹேர் கிட்ட நான் யூஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye, take care.